Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து நம்ம என்ன சமையல்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிக்கன் பிரியாணி, தக்காளி ரசம், ஒயிட் ரைஸு, சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். ஆனால் மெயின் டிஷ்ஷு வந்து உங்களுக்கு ப்ராப்பராக காட்டுறது வந்து சிக்கன் சுக்கா தான். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்ட்டு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. டைம் இருந்ததுன்னா இதோட வேலைங்கெல்லாம் சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு ஜூஸியாக இருக்கும். இது வந்து கீரை சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, நெய் சாதம் சி செம்மையாக இருக்கும். அதுக்கு அதை போல் தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம சிக்கன் சுக்கா தான் செய்யலான்னு நினச்சோம். அதுக்குள்ளே பசங்க பிரியாணி வேணும்னாங்களா, அதனால் கொஞ்சம் பிரியாணிக்கு எடுத்து வச்சாச்சு. சிக்கன் சுக்காவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா பெரிய பெரிய வெங்காயம், இந்த மாரி வெங்காயம் மூணு வெங்காயம், ஏன்னா ஒரு ஒரு கிலோ செய்ய போகிறோம். அதுக்காக வந்து மூணு வெங்காயத்தை நம்ம அப்படியே கோல்டன் ப்ரௌனாக எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். ஓகேவா? நம்ம இது கூட வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். சீக்கிரமாக நம்மளுக்கு அந்த ஈரப்பதம் போய் நல்லா வதங்கி வரும். நம்ம சிக்கன் சுக்கா செய்யும் போது அந்த மிக்ஸ் பண்ணும் போது உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும், நாவுமாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது அப்படியே ஃப்ரை ஆனால் தான் நம்மளுக்கு வேலை. நான் காலையில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் இதை நான் ரெடி பண்ணி வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு ஹவரு சிக்கன் கூட மசாலாவோட ஊறணும். அதுக்காக இப்போ இது பொரியட்டும். நான் சைடில் சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாதமும் அரிசி கழுவி போட்டிருக்கேன், ஒரு பக்கம் தக்காளி ரசமும் ரெடி பண்ணியிருக்கேன். ஆனியன் ஒரு பக்கம் நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சிக்கன் சுக்காவுக்கு வந்து இந்த ஆனியன் ஃப்ரை பண்ணுறது தான் ஒரு டாஸ்க்குன்னே சொல்லலாம். பொறுமையாக அழகாக நம்ம வந்து இதை பொரித்து எடுக்கணும். ஓகேவா? நம்ம வந்து இதை ஊற வச்சுட்டா கூட நம்ம அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன் ஹவர் நம்ம சிக்கனை வந்து ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் உங்களுக்கு டைமை பொறுத்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சிங்கன்னா செம்ம ஜூஸியாக சூப்பராக இருக்கும். இது ஒரு பக்கம் வந்து சிக்கனை நம்ம வதக்கி விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நம்ம செஞ்சால் போதும். இப்போ நம்ம வந்து ஒன்றரைக்கு சாப்பிடுவோம்னு நினச்சிக்கோங்க. பன்னெண்டரைக்கு இல்லைன்னா பன்னெண்டே முக்காக்கு ஒரு பக்கம் பிரியாணியும் ஒரு பக்கம் வந்து இந்த சிக்கன் சுக்கா பண்ணிட்டேன்னா சரியாயிடும். வந்து பாருங்கள், கரெக்டான இதில் வந்திருக்கு.
நம்ம வந்து இதை ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு, இந்த எண்ணெய் நீங்கள் கவலைப்படாதீங்க, வேஸ்ட் ஆகாது. நம்ம பிரியாணிக்கு கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் சுக்காக்கு வச்சுக்கலாம். ஒரு ஆனியன் கூட இல்லாமல் எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ ரசம் ரெடி ஆகட்டும். இந்த பக்கம் பாருங்கள், சாதம் சாதம் பாருங்கள் நல்லா மலர்ந்து பொங்கி ஊற்றிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சாதத்தை வடிச்சு விட்டுற வேண்டியதான், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுக்காவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகேவா? சாதத்தை வடித்தாச்சு. இப்போ வந்து சிக்கன் சுக்காவுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம். ஓகேவா? இப்போ நம்ம ஆனியன் ஃப்ரை பண்ணி வச்சது இருக்குது. அதுக்கப்புறம் இது வெந்தயத்தாள். ஃபஸ்ட்டு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, நிறைய வேண்டாம். நம்ம ஆனியன்லேயும் உப்பு போட்டிருக்கோம். பத்தலைன்னா கூட அப்புறமேட்டு சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், மிளகு சீரகம் தூள் ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்ச ஆனியனை நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, வெந்தயத்தால் நல்லா கையில் உள்ளங்கையில் வச்சு நல்லா நசுக்கி சேர்த்துக்கோங்க. நான் தயிர் போட்டிருக்கனால லெமன் சேர்க்கலை. உங்களுக்கு கொஞ்சம் புளிப்புத்தன்மை அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து கால் லெமன் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து இது ஊற ஊற தான் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் வரும். நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன்.
பசங்க சிக்கன் சுக்கா செஞ்சுட்டு ரசம் வச்சுட்டு சாதம் தான் வடிக்கலான்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். திடீர்னு பார்த்தா பிரியாணி கேட்டாங்க. சரி ஒரு அரை கிலோ ரைஸ் மட்டும் போட்டு அவங்களுக்கு பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு கிலோ சிக்கனை வந்து நான் சுக்கா பண்ணிக்கலாம், அரை கிலோ பிரியாணி பண்ணிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை சாதம் வேணும்னா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதனால தான் இப்போ மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். நான் ரெண்டுமே போன்லெஸ்ஸாலாம் எடுக்கலை, ரெண்டுமே தான் எடுத்திருக்கேன். சிக்கன் பாருங்கள், இப்போ இதில் ஊறுறது தான் நம்மளுக்கு டைமிங். ஓகேவா? இப்போ வந்து மூடி வச்சுட்டு நம்ம ஒன் ஹவர் கழித்து பிரியாணியும் சுக்காவையும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? பிரியாணிக்கு டவரா வச்சாச்சு. மணி பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆனியன் ஃப்ரை பண்ணோம்ல சுக்காக்கு, அந்த கொஞ்சம் நான் ஏற்கனவே தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன், அதனால் பிரியாணிக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ எண்ணெய் ரெண்டு பக்கமே காயுது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பிரியாணிக்கு ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு ஆனியனை ஒரு மூணு ஆனியன் சேர்த்துருங்க. மீடியம் சைஸ் ஆனியன் தான், ஒரு மூணு ஆனியன். அப்புறம் வந்து அரை கிலோ அரிசி தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் ஒரு அரை கை உப்பு மட்டும் சேர்த்து ஒரு பக்கம் இதை வதக்கிக்கலாம். வதங்கிட்டு இருக்கோம்ல, அதனால் இப்போ இந்த இந்த சைடு வந்து சிக்கன் சுக்காவை பார்க்கலாம். சுக்காவுக்கு வந்து நம்ம ஒரு ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ வெறும் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை மட்டும் சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலேயே வச்சு மூடி வைங்க. தண்ணி ஊற்ற தேவையில்ல, ஏன்னா தயிர் போட்டிருக்கனால கண்டிப்பாக தண்ணி நல்லாவே விடும். அந்த ஜூ அந்த ஜூஸ்லேயே நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுடலாம் ஆயிலோட. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ பார்த்தாலும் பிரியாணி நம்ம ஃபுல் வீடியோ நிறைய வீடியோலாம் இருக்குது. அதனால தான் நான் பிரியாணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நடுவில் நடுவில் காட்டுறேன். மெயினாக வந்து சுக்கா தான் உங்களுக்கு ஃபுல்லாக. இதுக்கப்புறம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான சிக்கன் சுக்கா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம்.
தக்காளி ரேட்டு வந்து இப்போ பழையபடியும் வந்து ஏறிடுச்சு. ரெண்டு கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதில்ல. ஃப்ரிட்ஜில் வச்சா சீக்கிரமாக வதங்க மாட்டுது. அது இல்லாமல் நிறைய தண்ணி விடுற மாரி இருக்குது. அதனால் நான் இப்போ வெளியே இந்த ஓட்டை பாத்திரத்துலேயே டெய்லியும் எடுக்கும் போது மட்டும் நல்லதாக பார்த்து எடுத்துக்கிறது. இதுவே பாருங்கள், நேற்று தான் வாங்கினேன். நல்லா பழுத்ததாக இருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு இப்படி இருக்குது. நம்பி நீங்கள் பார்க்காம கட் பண்ணி போட்டுறாதீங்க. நிறைய புழுகு இருக்குது இதில். வெளியே தான் இப்படி ஷைனிங்காக இருக்காங்க, உள்ளே பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. அதனால் பார்த்து குக் பண்ணிக்கோங்க. இப்போ இது பத்து நிமிஷம் நம்ம வந்து சுக்கா மூடி வச்சுருக்கோம். சிம்மில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. நம்ம அதுக்குள்ளே சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம வந்து சுக்காவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமல் தான் நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம். எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணணும். நான் மறந்துட்டேன். அதனால் ஒரு கிலோவுக்கு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுருங்க. எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச சிக்கனை போடணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் நான் மறந்தாச்சு, அதனால் இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மூடி வச்சிடலாம். வெங்காயம் வதங்கினோன்னே ரெண்டே ரெண்டு தக்காளி, ஓகேவா? அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து அரை கிலோ பிரியாணி செஞ்சு. ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டெல்லாம் அப்பப்போ செய்வோம்ல, இப்போ பசங்கள்லாம் இருக்குது. அதனால் ஒரு கிலோவாக போட்டேன்னா திருப்தியாக சாப்பிட்டுப்பாங்க. எங்களுக்கு இந்த கடையில் வாங்குறதோட வீட்டில் செய்கிற பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். கடையில் வாங்கினா பத்தும் பத்தாமல் சாப்பிடுவோம். அதில் பசங்க பீஸ் ஏதாச்சும் எதிர்பார்ப்பாங்க. நம்ம வந்து அதில் கடையில் ரெண்டு பீஸ் தான் பெரிய பீஸாக போடுவாங்க. அந்த பீஸ் வந்து பிடிக்க மாட்டுது பசங்களுக்கு, ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் கடையிலே வாங்கிறது கிடையாது. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரே ஒரு டைம் வாங்கி சாப்பிட்டோம், பசங்களுக்கு பிடிக்கல. அதுலேருந்து நாங்கள் வாங்கிறது கிடையாது. இரநூத்தம்பது ரூபா, அதுக்கு நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கலாம்ல, ஓகேவா? பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ளவராக இருக்குங்க, செம்ம வாசனை. ஒரு நடுவில் நடுவில் ஒரு மிக்ஸு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். கேஎஃப்சின்னு சொல்லிட்டேன். எஸ்எஸ்ல தான் பிரியாணி இங்கே கடை திறந்துருக்காங்க. நான் நாவும் இல்லாமல் கேஎஃப்சின்னு சொல்லிட்டேன். பசங்க வந்து சொல்கிறாங்க கேஎஃப்சி இல்லைம்மா, எஸ்எஸ் தான் திறந்துருக்காங்க, அங்கே தான் பிரியாணி வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வதங்கணுன்னு தான் சேர்க்கணும். இந்த சைடு வந்து தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கேன் ஹீட் பண்ண நம்மளுக்கு பிரியாணிக்கு. இப்போ புதினா எல்லாம் க்ளீன் பண்ணணும், அதை பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம அவ்வளோவா வாங்கியிருந்தால் பேரெல்லாம் தெரியும். நம்ம வாங்குறதே கிடையாது. கடையில் அவ்வளோவா வாங்கியே சாப்பிட மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் தான் செய்வோம். இப்போ கேஎஃப்சின்னொன்னா ஒரு நாளைக்கு எங்களுக்கு வீட்டில் செய்கிற மாதிரியே கேஎஃப்சி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அது என்றைக்குன்னு பார்க்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்மளுக்கு எப்பயுமே சட்டியில் வந்து நல்லா அடி பிடிக்கும். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு அரைக்கட்டு புதினா, பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய பச்சை மிளகாவாக ஒன்று இருந்தது, அதனால் வந்து ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் தயிர், ஒரு ஆஃப் லெமன், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். இது நம்ம வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள் காரம் அதிகமாக இருக்கும். அதனால் நான் ஒரு கிலோக்கே வந்து ஒரு ஸ்பூன் தான் போடுவேன். அதனால் அரை கிலோவுக்கு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து சிக்கன்லாம் வந்து சூப்பராக பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஓகேவா? இப்போ வந்து தண்ணியை சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து அரைவாசி வெந்துடணும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பு, காரம், புளிப்பு ஒரு படி தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு வருது. ரைஸை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான் நம்மளுக்கு பிரியாணி வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கா பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு, நல்லா ஜூஸியாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை. சுக்கா ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் ஓப்பன்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மிலேயே வச்சு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்தோம். இப்போ இது ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் இருந்தால் போதும். எப்பயுமே வந்து ஒன்று மண் சட்டியில் செய்யணும் சிக்கன் சுக்கா, இல்லைன்னா வந்து இரும்பு சட்டியில் செய்யணும். ஓகேவா? அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
தாங்க.
அவ்வளோதான், தண்ணியும் ரைஸும் ஒன்றா வந்துருச்சு. நம்ம அப்படியே ஒரு பத்து நிமிஷம் டம்மு வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து உங்களுக்கு டம்மு பிரித்து காட்டுறேன். எனக்கு பிரியாணி செய்யறதோட இந்த டம்மு பிரிக்கிறத ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், குச்சி குச்சாக இருக்கா? இப்போ டம்மை பிரிச்சிடலாம். சூப்பராக வந்திருக்கா? எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக வந்திருக்கா? இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சிக்கன்லாம் பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.